வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறை மாயூரநாதர் கோயிலில் வைகாசி விசாக பெருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ அபயாம்பிகை உடனாகிய ஸ்ரீ மாயூரநாத சுவாமி பஞ்சமூர்த்திகளுடன் முத்துப்பல்லக்கில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா. பக்தர்கள் சிறப்பு வழிபாடு செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ மாயூரநாதர் திருக்கோயில் உள்ளது. ஸ்ரீ அபயாம்பிகை அம்மன் மயில் உருவில் சிவனை பூஜித்து மயிலுருவம் நீங்கி சிவனுடன் மயூர தாண்டவம் ஆடிய ஆலயம். இவ்வாலயத்தில் வைகாசி விசாக பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை முன்னிட்டு இரண்டாம் நாள் விழாவான இன்று மொத்துப்பல்லக்கில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்றது. அப்போது ஸ்ரீ மாயூரநாதர் சன்னதி முன்பு ஸ்ரீ மாயூரநாதர், ஸ்ரீ பார்வதி தேவி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, சோடச தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி, அம்பாள், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் கோயில் பிரகாரத்தை வலம் வந்து யாகசாலை பூஜை, பூர்ணாகுதி, தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் மின்னொளியில் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட முத்துப்பல்லக்கில் மாயூரநாதர், அபயாம்பிகை அம்மன் எழுந்தருள மகா தீபாராதனை செய்யப்பட்டு பஞ்சமூர்த்திகள் வீதி உலா காட்சி நடைபெற்றது. அப்போது திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வீடுகள் தோறும் சிறப்பு வழிபாடு செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள், பக்தர்கள் செய்திருந்தனர்.